Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. விக்கி, நீ என்ன சொல்லலையே என்று கேட்டாள் ஆரா மெல்லிய குரலில். உன்னைத்தான் சொல்றேன் என்றான் விக்கி அழுத்தமாக. திகைத்தாள் அவள். டேய், உனக்கு என்ன பைத்தியமா? அதெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன் அலட்சியமாக சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான். அவன் கையை பிடித்து இழுத்து நிறுத்தினாள் ஆரா. நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, நான் உன்னை லவ் பண்ணலன்னு, உனக்கு ஞாபகம் இல்லையா? நானும் தான் அன்னைக்கே உன்கிட்ட சொல்லிட்டேன், என் வாழ்க்கையில எப்பவும் ஒரே ஒரு பொண்ணு தான்னு. அதான் நீ ஏற்கனவே வந்துட்டியே, மறுபடியும் எப்படி இன்னொரு பொண்ணு வருவா? நீ தான் ஞாபகம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்க பாப்பா. டேய், என் மனசுல அப்படி எந்த எண்ணமும் இல்லடா, நான் உன்னை அப்படி நினைக்கவும் இல்லை. அப்போ உனக்கு என்ன பிடிக்காதா? பிடிக்கும்டா, பிடிக்குன்றது வேற, காதல்ன்றது வேற. அது எனக்கும் தெரியும், எனக்கும் நிறைய பேரை பிடிக்கும். ஏன் அந்த பார்வதியை கூட பிடிக்கும் என்று மேடையை நோக்கி கை காட்டி கூறினான். ஆனால் லவ் உன் மேலே மட்டும்தான் இருக்கு, அதனால எனக்கு வித்தியாசம் தெரியாதுன்னு நீ ஒன்றும் கிளாஸ் எடுக்காத என்று விட்டு மீண்டும் அங்கிருந்து நகர்ந்தான். விக்கி ப்ளீஸ், நான் சொல்றதை கேளு என்று அவன் பின்னாலேயே சென்றாள் ஆரா. கொஞ்ச தூரம் சென்று திரும்பியவன், இதோ பாரு பாப்பா, தெரிஞ்சவங்க எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, நீ என் பின்னாடியே வந்துகிட்டு இருந்தா என்ன நினைப்பாங்க? எல்லாரும் உன்னதான் தப்பா நினைப்பாங்க, இப்படி என் பின்னாடி வராத என்றவனை வெட்டவா குத்தவா என்ற ரீதியில் முறைத்து கொண்டிருந்தாள் ஆரா. இப்போ எதுக்கு என்ன முறைக்கிற? நான் என்னவோ உன்னை லவ் பண்ண துரத்துற மாதிரி நீ சொல்ற. கரெக்டு பாப்பா, அதே தான் நானும் சொல்கிறேன். நீ லவ் ப வேணான்னு என் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்க, ஆனால் பார்க்குறவங்க நீ லவ் வேணும்னு என் பின்னாடி வரேன்னு தானே நினைப்பாங்க. அதுக்கு தான் சொன்னேன் தப்பாக நினைப்பாங்கன்னு. தலையில் அடித்து கொண்டாள் ஆரா. ஏண்டா இப்படி இருக்க? அது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், அதை பற்றி என்கிட்ட கேட்கக்கூடாது, அதோ அங்கே உட்கார்ந்திருக்காரே அவர்கிட்ட தான் கேட்கணும் என்று சொல்லிவிட்டு அங்கே அமர்ந்திருந்த வைத்தீஸ்வரனை நோக்கி சென்றான் விக்கி. என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து நின்று கொண்டிருந்தாள் ஆரா. அம்மா, அகிலின் குரல் கேட்டு திரும்பினாள். ஏ ஆரா, இங்கே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? வா, பாருவையும் மாப்பிள்ளையும் மேடை கூட்டிட்டு வந்துட்டாங்க. கூட்டம் கம்மியா இருக்கிறப்ப நான் கிஃப்ட் கொடுத்துட்டு வந்துடுறேன், நீயும் வா என் கூட என்று அவளை இழுத்து கொண்டு சென்றாள் கனி. ப்ளீஸ் டி, ஒரு அஞ்சு நிமிஷம் அப்புறமா போகலாம் என்றவள் அங்கிருந்த சேரில் அமர்ந்து கொண்டாள் ஆரா. என்னடி, ஏதாச்சும் பிரச்சனையா? அதெல்லாம் எதுவும் இல்லை, கொஞ்சம் தலைவலி என்றவள் நெற்றியில் கையை தாங்கி கண்கள் மூடி அமர்ந்து கொண்டாள். சரி சரி, அப்போ நீ இங்கேயே இரு, நான் அகில மட்டும் தூக்கிட்டு போய் கிஃப்ட் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீ எப்படியும் லாஸ்ட் வரைக்கும் இருப்பல்ல, அப்புறமா போய் போட்டோ எடுத்துக்கோ என்று சொல்லிவிட்டு அகிலை மட்டும் தூக்கி கொண்டு மேடைக்கு சென்று விட்டாள். கனியை கண்டு புன்னகைத்த பார்வதி, வாங்கக்கா என்றாள். இருவருக்கும் கையில் பரிசை கொடுத்துவிட்டு ஹாப்பி மேரிட் லைஃப் என்று வாழ்த்தினாள்.
அக்கா காலையில கல்யாணத்துக்கும் வரணும். இல்லடா கோச்சுக்காத, ஆஃபீஸில் லீவ் இல்லை, இப்போவே ஒன் ஹவர் பர்மிஷன் போட்டுட்டு தான் கிளம்பி வந்தேன், சரியா என்றாள் அவள் கன்னம் தட்டி. அப்படியா, இட்ஸ் ஓகேக்கா என்றாள் பார்வதி. புன்னகையோடு அவளிடம் விடை பெற்றுக்கொண்டு கீழே வந்தாள் கனி. வைத்தீஸ்வரனின் அருகில் சென்று அமர்ந்த விக்கி, அப்பா என்னோட ஃபோன் எங்க என்று கேட்டான். தன் பாக்கெட்டில் இருந்த அதனை முறைத்து கொண்டே அவன் கையில் தந்தார். எதுக்கு இப்போ முறைக்கிற? இந்த ஃபோனை வச்சு அப்படி முக்கியமாக என்ன பண்ண போற? இதுக்காக என்னை திரும்பவும் வீட்டை திறந்து தேடி எடுத்துட்டு வர வச்சிருக்க. அதை ஏன் தேடின? உன் ஃபோன்ல இருந்து கால் பண்ணா எங்க இருக்குன்னு தெரிய போகுது. அதுக்கு நீ ஃபோனை சைலண்ட்ல போடாம வச்சிருந்திருக்கணும். ஓ my God, நான் அதை மறந்தே போயிட்டேனே. மீண்டும் அவர் முறைக்க, சரி சரி போதும் முறைச்சது, உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு நினைச்சேன் என்றான். பயத்தோடு தன் நெஞ்சை பிடித்து கொண்டார் வைத்தீஸ்வரன். எதுக்கு இப்போ இப்படி பண்ற? நீ முக்கியமான விஷயம்னு சொன்னாலே எனக்கு பக்குங்குது. அதுவும் சரிதான், மனசை கொஞ்சம் பக்குவப்படுத்திக்கோ. டேய் என்னடா சொல்ல போற? பாவமாக அவனை பார்த்தார். எனக்கு ஒரு லேப்டாப் வேணும், வாங்கி கொடு. திகைத்தார் அவர். இப்போ எதுக்குடா உனக்கு லேப்டாப்? எனக்கு படிக்கிறதுக்கு வேணும். டேய் எனக்கு சின்ன வயசுலேயே காது குத்திட்டாங்க, நீ படிக்க போற, அதுக்கு லேப்டாப் வேற வேணும். இதே என்ன நம்ப சொல்றியா? நான் உன்னை நம்ப சொல்லலையே, லேப்டாப் தான் வாங்கி கொடுக்க சொன்னேன். முடியாதுடா போடா. முடியாதுல்ல? அப்போ சோ சிம்பிள், இனிமே நானும் காலேஜுக்கு போக மாட்டேன் என்று தோள்களை குலுக்கி சொல்லிவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டான். அதிர்ச்சியில் சட்டென்று அவன் கையை பிடித்து கொண்டார் வைத்தீஸ்வரன். ஏண்டா இப்படி என்னை படுத்துற? நிஜமா என்கிட்ட பணம் இல்லடா. அப்போ கடன் வாங்கி வாங்கி கொடு. நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் உனக்கு ஒரு லேப்டாப் என்ன, நாலு லேப்டாப் கூட வாங்கி கொடுக்குறேன். பைத்தியமாடா நீ, லேப்டாப் வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்? தெரியுது இல்லை, அப்போ யாருக்கு தேவை இருக்கோ அவங்க தானே கேட்பாங்க. எனக்கு தேவை இருக்கு கேட்குறேன், மரியாதையை எனக்கு நாளைக்கு வாங்கி கொடு, இல்லைன்னா நாளன்னையிலிருந்து நான் காலேஜுக்கு போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்று விட்டான். கலவரத்தோடு அவன் சென்ற திசையையே பார்த்து கொண்டு இருந்தவரின் தோளில் தட்டி சிரித்தார் சபாபதி. என்னோட கஷ்டம் உனக்கு சிரிப்பா இருக்காடா என்றார் கோபமாக. அது இல்லடா, அவன்தான் கேட்குறான் இல்ல, வாங்கி கொடு. அவன்தான் திரும்ப திரும்ப படிக்கிறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்ல, கொஞ்சம் அவன் கேட்கறத செய்யேண்டா. புரியாம பேசாதடா, உண்மையிலேயே அவ்வளோ பணம் இப்போ என் கையில இல்லை. அப்போ உனக்கு பணம் தான் பிரச்சனைனா அதை நான் கொடுக்குறேன். என்னடா விளையாடுறியா? உன்கிட்ட மட்டும் ஏது பணம்? சபாபதியின் முகத்தில் இருந்த புன்னகை மறைந்தது. ஆரா எங்க வாடகைக்கு வந்ததுல இருந்து அவ வாடகைக்குன்னு கொடுக்குற பணத்தை தனியாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி போட்டு வச்சிருந்தேன். என்னைக்காச்சும் ஜீவா வந்தா அவனுக்கு ஏற்ற மாதிரி மாடி போர்ஷனாக ஆல்டர் பண்ணிக்கட்டும் அப்படின்ற நம்பிக்கையில் அவனுக்காக சேர்த்து வச்சிருந்தேன். அவர் முகம் கடுமையாக மாறியது. இப்போ அவனே வந்தாலும் அவனை செருப்பால் அடித்து துரத்த வேண ஒழிய வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன் என்றார் கோபமான குரலில். அவர் கையை ஆறுதலாக பற்றி கொண்டார் வைத்தீஸ்வரன். தன்னை சில நொடிகளில் சமாளித்து கொண்டார்.
விடுடா, அவனை பற்றி பேச வேண்டாம். இப்போ அந்த பணம் பேங்க்ல சும்மா தான் இருக்கு. நான் எடுத்து கொடுக்குறேன். அவனுக்கு நல்ல கம்பெனி லேப்டாப்பாவே வாங்கி கொடு. இல்லடா, அதெல்லாம் என்று சொல்ல தொடங்கியவரை ஆழ்ந்த பார்வை பார்த்தார் சபாபதி. விக்கி, உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் பையன்தான்னு காலையில் சொன்னியே, அது உண்மைனா பணத்தை வாங்கிக்கோ. உனக்கு எப்போ முடியுமோ அப்போ திருப்பி கொடு. சரி என்று மௌனமாக தலையசைத்தார் வைத்தீஸ்வரன். ஆரா சம்பாதித்த பணம் விக்கியின் கைக்கு லேப்டாப்பாக மாறப்போகிறது. விக்கியின் முன்னேற்றத்திற்கு மறைமுகமாக கூட ஆரா தான் காரணமாக இருக்க அந்த விதி நினைத்ததோ என்னவோ. தன் கையை பற்றியிருந்த வைத்தீஸ்வரனின் கையின் மேல் தன் மற்றொரு கையை வைத்து அழுத்தினார் சபாபதி. வைத்தி, இங்க பாரு, எத்தனையோ நாள் உன் பேச்ச விக்கி கேட்க மாட்டேன்றான் அப்படின்னு நான் வருத்தப்பட்டு இருக்கேன். ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு எனக்கு சந்தோஷமா இருக்குடா. நீ அடிச்சாலும் திட்டுனாலும் உன்னையே சுத்தி சுத்தி வரான். எனக்கு தோணுதுடா, எப்பவும் உன் பையன் உன் கூடவே இருப்பான், உன்னை பார்த்துக்குவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குடா. கண்கள் கலங்க கூறினார் சபாபதி. எனக்கு அந்த எதிர்பார்ப்பெல்லாம் இல்லடா. என்னால் முடிகிற வரைக்கும் நான் உழைச்சி சாப்பிட்டுக்குவேன். அவன் அவனை பார்த்துக்கிட்டா போதும். அதுதான் என்னோட யோசனையெல்லாம். பார்ப்போம், இப்போதான் ஏதோ அவனுக்கா தோணி ஏதோ விருப்பப்பட்டு செய்கிறான். அதுவே அதிசயம்தான். இருந்தாலும் மனசுக்குள்ள இது எத்தனை நாளைக்குன்னு பயம் இருந்துகிட்டே இருக்கு. விடுடா, பார்த்துக்கலாம் என்று சொல்லி புன்னகைத்தார் சபாபதி. வைத்தீஸ்வரனும் சின்னதாக புன்னகைத்தார். ஆராவிடம் சென்ற கனி அகிலை அவளிடம் கொடுத்தாள். நான் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன்டி. ம் சரி. அவள் முகத்தை பார்த்து அருகில் அமர்ந்து கொண்டாள் கனி. ஆரா, என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஒன்றும் இல்லடி. என்கிட்ட எதையாச்சும் மறைக்கிறியா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. மனசு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஏன் திடீர்னு? தெரியவில்லை என்பதை போல் இடம் வலமாக தலையசைத்தாள் ஆரா. இரு, உன் மனசுல இருக்கிற வருத்தம் போகணும், அவ்வளவுதானே. இப்போ பாரு நீ எப்படி சிரிக்கிறன்னு என்று சொல்லிவிட்டு திரும்பி தன் கண்களை சுழல விட்டாள் கனி. வைத்தீஸ்வரனிடம் பேசிவிட்டு எழுந்து வந்து கொண்டிருந்த விக்கியை கண்டவள் சத்தமாக அவனை அழைத்தாள். சட்டென்று கனியின் கையை பிடித்து கொண்ட ஆரா, இப்போ எதுக்குடி அவனை கூப்பிடுற என்றாள். இருடி, அவன் உன் கூட இருந்தாதான் நீ எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பியே, அதுக்கு தான் கூப்பிட்டேன் என்று விட்டு அவனை கை காட்டி அழைத்தாள் கனி. அவள் கூறியதை கேட்டு திகைத்தாள் ஆரா. அவள் மனதில் குழப்பம் சூழ்ந்தது. கனி அழைத்ததை அடுத்து அங்கே வந்தான் விக்கி. தொடர்ந்து விக்கியும் கனியும் பேசிக்கொண்ட பேச்சில் மொத்தமாக உடைந்து போனாள் ஆரா. அவர்கள் பேசியது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.